டிசம்பர் 6 என்பது இந்தியாவை பொறுத்தவரையில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவருடைய நீண்ட வரலாற்றில் ஒரு மறக்க முடியாத நாள். பாசல் அம்பேத்கர் அவர்கள் 1956 டிசம்பர் 6ஆம் தேதி மறைவுற்றார்கள். இந்திய துணைக்கண்டத்தில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக சாதியின் பெயரால், அவர்களுடைய தொழில்களின் பெயரால் நசுக்கப்பட்டு, சுரண்டப்பட்டு, ஒடுக்கப்பட்டு, இழிவுபடுத்தப்பட்டு, புறந்தள்ளப்பட்டு, கேவலப்படுத்தப்பட்டு, எத்தனை துன்பங்களோ அத்தனை துன்பங்களையும் பட்டு வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு சமூகத்துக்கு அரசியல் சட்ட ரீதியாக மாபெரும் உரிமைகளை பெற்று தந்த ஒரு மாமனிதர் மறைந்த நாள். இந்த நாளை தான் அன்றைக்கு மதவாதிகள், சனாதனவாதிகள் பாப்ரி மசூதியை இடிப்பதற்கும் தேர்ந்தெடுத்த நாள். ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித் மக்களுடைய அந்த நினைவு நாள் இந்திய சிறுபான்மை இஸ்லாமிய பெருமக்களின் கரிநாள், கருப்பு நாள். ஆக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் உணர்வுபூர்வமான ஒரு மறக்க முடியாத நாள் டிசம்பர் 6. இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தபோதுதான், அன்றைக்கு பிரதமராக நரசிம்மராவ் அவர்கள் இருந்தபோதுதான் 1992 பாப்ரி மசீத் கண் முன்னால் தகர்த்தெறியப்பட்டது. அதற்கு பின்னால் தொடர்ந்து வழக்கு நடந்ததே. இந்த வழக்கிலே இதில் பங்கு பெற்றவர்களுக்கு தண்டனை கிடைத்ததா? இல்லை. ஆனால் இதிலே பங்கு பெற்றவர்களுக்கெல்லாம் ஆட்சி அதிகாரத்திலே பங்கு கிடைத்தது. இதில் யாரெல்லாம் முன்னிருந்து செயல்பட்டார்களோ, யாரெல்லாம் தூண்டி விட்டார்களோ, யாரெல்லாம் இதை உற்சாகப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் மகிழ்ச்சியோடு வேடிக்கை பார்த்தார்களோ, யாரெல்லாம் இதை நியாயப்படுத்தினார்களோ, அவர்களெல்லாம் அதற்கு பிறகு வந்த பாஜக ஆட்சியிலே பரிசு பெறுபவர்களாய், பதவி பெறுபவர்களாய், அதிகாரம் பெறுபவர்களாய் ஆக்கப்பட்டார்களே ஒழிய, இந்த பாபரி மசீத் இடிக்கப்பட்டதற்கு பதில் சொன்னவர்களாகவோ அதற்கு தண்டனை பெற்றவர்களாகவோ கடைசி வரையிலே அது காலத்தால் கரைந்து போகிற ஒரு வழக்காகவே அதை முடித்து கொண்டார்கள். ஏன் சில நாட்களுக்கு முன்னால் பதவி ஓய்வு பெற்றாரே உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்தவர், அவர் இப்போதும் கூட இந்த தீர்ப்பை பற்றிய நினைவுக்கு வருகிற போது அவர் சொன்னது, ராமர் கோயிலுக்கு எப்படி அயோத்தியிலே தீர்ப்பு சொன்னாரோ அதுதான் காரணமாக இருந்திருக்கக்கூடும். இப்போது இருக்கிற உச்ச நீதிபதி சொன்னாரே, நாளைய தீர்ப்புக்கு முன்னால் நான் எப்படி தீர்ப்பு வழங்குவது என்று அரசியல் சட்டத்தை பார்த்தாரா, சட்ட புத்தகங்களை பார்த்தாரா? இல்லை இல்லை, அவர் பூஜை அறையில என்ன முடிவெடுப்பது என்று தேடினார். இதைத்தானே சொன்னார் சந்திரசூட். ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக ஒரு பெரும் பொறுப்பிலே இருந்தவர், அரசியல் சட்டத்தின் பேட்டர்ன் காப்பாளர் என்று சொல்லப்படுகிற உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை பொறுப்பாளராக இருந்தவர் சொல்லக்கூடிய கருத்தா இது? அரசியல் சட்டத்தின் பகுதிகளை பார்த்து நான் தெரிந்து கொள்ளவில்லை, சட்ட பிரிவுகளை பார்த்து நான் தெரிந்து கொள்ளவில்லை. என் பூஜை அறையிலே உட்கார்ந்து கண்ணை மூடிக்கொண்டு பூஜை செய்து கொண்டு என்ன முடிவெடுப்பது என்று நினைத்தேன். அதற்கு பிறகு முடிவெடுத்தேன் என்று சொன்னால் இந்த வேடிக்கையை யாரிடம் போய் சொல்வது? 91 1991 மிக தெளிவாக 1947வது ஆண்டு ஆகஸ்ட் 14ஆம் தேதி நள்ளிரவு வரையிலே யாரிடம் என்னென்ன சொத்துக்கள் இந்தியாவிலே இருந்ததோ அந்த சொத்துக்கள் பொது சொத்துக்களாக இருக்குமானால் அது அவர்களுக்கே சொந்தம். அது இந்து கோயில்களானாலும் கிறிஸ்துவ கோயில்களானாலும் சீக்கியர்களுடைய கோயில்களானாலும் இந்துக்களுடைய இஸ்லாமியர்களுடைய கோயில்களானாலும் யாருடைய கோயிலானாலும் அது அவர்களுக்கே சொந்தம். சாதாரணமாக கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்வார்கள், நதி மூலத்தை தேடாதேன்னு. கிராமத்திலே நதி மூலத்தை தேடாதே. நதி எங்கிருந்து வந்தது, அது எப்படி வந்தது, இதையெல்லாம் அது கொண்டு வருகிறது, அது நல்ல நீரோடு இருக்கிறதா அழுக்கோடு இருக்கிறதா, எது எது கலந்திருக்கிறது என்றெல்லாம் கூட ஆராயாதே. அது ஆராய்வதானால் அதனுடைய தன்மை வேறுபட்டதாக இருக்கும் என்று கிராமத்து பழமொழி. 91 இப்படிப்பட்ட ஒரு அரசியல், ஏற்கனவே அரசியல் சட்ட உரிமைகள் இருக்கிறது, பாதுகாப்பு இருக்கிறது. அதற்கு பிறகு ஒரு சட்ட திருத்தம் செய்யப்பட்டு 92 பாராளுமன்றத்திலே நடவடிக்கை இருக்கிறது. இதற்கு பிறகும் 92 பாபரி மசீத் 91க்கு பிறகு 92 இடிக்கப்பட்டது என்று சொன்னால் அது இந்தியாவிலே சிறுபான்மை மக்களுக்கு மட்டும் கருப்பு நாள் அல்ல, மதச்சார்பின்மை நம்பிக்கை இருக்கிற எல்லோருக்கும் கருப்பு நாள், சகோதரத்துவத்திலே நம்பிக்கை இருக்கிற எல்லோருக்கும் கருப்பு நாள், அரசியல் சட்டத்தின் பேரிலே, இந்திய பாராளுமன்ற ஜனநாயகத்தின் பேரிலே நம்பிக்கை இருக்கிற எல்லோருக்கும் கருப்பு நாள். அது சிறுபான்மை மக்களுக்கு மட்டும்தான் கருப்பு நாள் அல்ல. இந்தியாவிலே இந்திய அரசியல் சட்டத்தை மதிக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் கருப்பு நாளாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நாம் பேசிக்கொண்டிருக்கிற போதே இந்த வேதனையிலிருந்து இன்னமும் விடுபடாத காலகட்டத்திலேயே இன்னமும் உச்சியிலே ஏறி அந்த மசூதியை கடப்பாறைகளை கொண்டு கொக்கரித்து கொண்டு இடித்த அந்த காட்சியின் நினைவுகள் அகலாததற்கு முன்பேயே இன்னும் புதிய புதிய பிரச்சனைகள் தொடங்கி கொண்டிருக்கிறது. ராஜஸ்தானில் அஜ்மீர் தர்கா இருக்கிறது, அது கூட தொடக்க காலத்திலே ஒரு கோயிலாக இருந்தது. இன்னும் பல பகுதியிலே இப்படி தொடக்க காலத்திலே இவர்கள் எல்லாம் கோயிலாக இருந்தது. இதைத்தான் ஒடுக்கப்பட்ட மக்கள் கூட ஒரு கேள்வி எழுப்புவோம். நீங்கள் சொல்லுகிற வாதம் சட்டத்துக்கு உட்பட்டதாக இருக்குமேயானால், அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதமாக இருக்குமானால், இந்தியாவின் பூர்வீக மக்கள் யார்? இந்தியாவின் தொல்குடி மக்கள் யார்? இந்தியாவின் மண்ணின் மைந்தர்கள் யார்? யார்? இது எல்லா வரலாறும் எழுதிய 100க்கு 100 வரலாற்று ஆசிரியர்கள் எத்தனை பேர் மாறுபட்ட கருத்து எழுதியிருந்தாலும் ஒரு கருத்திலே எல்லாரும் உடன்பட்டிருப்பார்கள். இந்தியாவின் மண்ணின் மைந்தர்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள், பழங்குடி மக்கள் அவர்கள் தானே. இங்கே தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டால் ஆதி திராவிடர், பக்கத்திலே போனால் ஆதி கர்நாடகர், இந்த பக்கம் போனால் ஆதி ஆந்திரர், அப்படியே கொஞ்சம் கடந்தால் ஆதி மகர். இப்படித்தானே போகிறது. இதை யாரும் மறுத்ததில்லையே, எந்த வரலாற்று ஆசிரியர் மறுத்ததில்லையே. அப்படியானால் இந்த மண் சொந்தமாக இருக்கிறது, இந்த மண் அவருடைய மண் என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிற அந்த கருத்தின் அடிப்படையிலே பார்த்தால் இந்தியாவிலே இன்றைக்கு இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்கள் தொகை 22 கோடி. இந்த 22 கோடின்னு நீங்க சொல்றீங்க, நாங்கள் அதிகமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம், அது வேறு. நீங்கள் சொல்கிற இந்த 22 கோடி மக்களிலேயே எத்தனை பேருக்கு அரை ஏக்கர் நிலம் இல்லை, கால் ஏக்கர் நிலம் இல்லை, ஏன் குந்த வீடு இல்லை, குடிசை இல்லை. இப்ப இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு இருக்கிற கோடை கணக்கான கோபுரங்களையும் மாளிகைகளையும் வீடுகளையும் திருப்பி தந்து விடுவீர்களா? மண்ணின் மைந்தர்கள் தானே. நீங்க நீங்கள் சொல்லுகிற வரலாறு உண்மையாக இருக்குமானால் 200 ஆண்டுகளுக்கு முன் இது கோயில் இருந்தது, சரி, 2000 ஆண்டுகளுக்கு முன் 2000 ஆண்டுகளுக்கு முன் யாரிடம் இருந்தது? ஒடுக்கப்பட்ட மக்களிடம் இருந்தானே இருந்தது. அவர்களும் இன்னும் சொல்ல போனால் உங்கள் சகோதரர்கள் தானே. தருவீர்களா? பகிர்ந்து தருவீர்களா? அந்த நியாயம் நாட்டிலே நடக்குமா? 1947வது ஆண்டு ஆகஸ்ட் 14ஆம் தேதி யாரே எந்த கோயில்களிலும் இருந்த நிலங்களானாலும் மசூதிகளிடம் இருந்த இடங்களானாலும் அது நீ தேவாலயங்களானாலும் சீக்கியர்களுடைய கோயில்களானாலும் புத்தர்களுடைய விகார்களானாலும் அப்படி எப்படி இருக்க வேண்டியது தானே நியாயம். இப்போ நீங்கள் இப்போ அதுக்கு பிறகு எத்தனை நிலச்சீர்திருத்த சட்டம் வந்திருக்கு? 20 ஆண்டு காலம் ஒருவரிடம் ஒரு அரசாங்க நிலம் இருக்குமானால் அந்த நிலத்தை அவருக்கு பட்டா போட்டு தரலாம் என்று இருக்கிறதே. இப்போ இது புது சட்டம். அதற்கு பிறகு சுதந்திரத்துக்கு பிறகு இதனை ஏற்கனவே இருந்த சட்ட வலுவான சட்டத்தை கூட நான் கேட்கல. அதுக்கப்புறம் மாநிலங்கள் ஏற்படுத்திய நில சீர்திருத்த சட்டம் இப்போ அப்படித்தானே பட்டா தராங்க. 20 ஆண்டு 25 ஆண்டு காலம் ஒரு உடம்பு இருக்குமானால் அவர் அதற்கு பீம் நோட்டீஸ் என்கிற குற்றப்பத்திரிகை பின்னால் வரியும் திரையும் கட்டியிருப்பாரேயானால் அவர் பட்டா பெறுவதற்கு உரியவராகிறார். ஆனால் பாபர் காலத்திலே கட்டப்பட்ட மசூதிக்கு அதற்கு முன்னிருந்த ஒரு வரலாறை தோண்டி கண்டறிந்து இங்கே இருந்தது என்று நீங்கள் அதற்கான காரணங்களையும் கற்பித்து ஒரு வரலாற்று இழுக்கு, இது வரலாற்றின் இழுக்கு, இது ஆட்சி அமைப்பின் இழுக்கு, இது ஜனநாயகத்தின் இழுக்கு. இது பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சுதந்திர இந்தியாவிலே அரசியல் சட்டத்தை எழுதி அதனுடைய முகப்பிலே 4 வார்த்தைகளை சொன்னாரே, சமத்துவம், சகோதரத்துவம், நீதி, தோழமை, ஜஸ்டிஸ், ஈக்குவாலிட்டி, ஃப்ரட்டர்னிட்டி, லிபர்ட்டி என்று சொன்னாரே. அந்த 4 வார்த்தைகளையும் பொருளற்றதாக ஆக்கிறேன், ஜனநாயகத்தின் பேரிலேயே அதை அர்த்தமற்றதாக்கிறேன், செயலிழக்க செய்கிறேன், அதை இழிவுபடுத்துகிற, இன்னும் ஒரு கொச்சை வார்த்தையில சொன்னால் குப்பையிலே போடுகிற அந்த தன்மையுடைய தானே அது. ஆகவே இந்த நாட்டின் அரசியல் சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கிற கட்டம் 75வது ஆண்டு, 75வது ஆண்டு. நான் இந்த கட்டத்திலே ஒன்றை நினைவுபடுத்த வேண்டும். பாராளுமன்றத்திலே 75வது ஆண்டு அரசியல் சட்ட நாளை கொண்டாடுகிற போது எல்லோரும் மறக்காமல் இந்த அரசியல் சட்டத்தின் வரைவு குழு தலைவராக விளங்கிய சட்ட சிற்பி பாபா சாஹேப் அம்பேத்கரை பாராட்டி புகழ்ந்து பேசினார்கள். அவர் இந்த அரசியல் சட்ட நிர்ணய சபைக்கு வராமல் போயிருப்பார். குறைந்தபட்சம் அந்த நிர்ணய சபைக்கு வராமலே போயிருப்பார். வருவதற்கான வாய்ப்பு அமையவில்லை. அவர் முயற்சித்து கூட இதற்கு கூட காரணமாக இருந்தவர்கள் இந்தியாவிலே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கும் முஸ்லிம் தலைவர்களும் தான். மகாராஷ்டிராவிலே வாய்ப்பிழந்த அவருக்கு மேற்கு வங்காளத்திலே அங்கே இருந்த முஸ்லிம் தலைவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து இந்த வாய்ப்பை அவருக்கு தர வேண்டும். அங்கே இருக்கிற முஸ்லிம் தலைவர்கள், தலித் தலைவர்கள் ஒருங்கிணைந்து அங்கே போய் போட்டியிட்டு வெற்றி பெற்றுதான் அரசியல் நிர்ணய சபைக்கு அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதற்கு பிறகுதான் சட்டத்தை எழுதுகிற அந்த வரைவு குழுவினுடைய தலைவராக பெறுகிற அந்த வாய்ப்பை பெற்றார். இல்லாவிட்டால் நிர்ணய சபைக்கே அவர் வந்திருக்க முடியாது. ஆகவேதான் நான் பல நிகழ்வுகளிலே இந்த நினைவை, வரலாற்றை நான் சுட்டிக்கொண்டே இருப்பேன். இஸ்லாமிய மக்களுடைய துணை இல்லாவிட்டால் அவர் நிர்ணய சபைக்கே வந்திருக்காத வாய்ப்பு கூட இல்லாமல் போயிருக்கும். ஆகவேதான் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சட்டத்தை வரையறுக்கிற போது எங்கெல்லாம் சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளும் நலன்களும் அவர்களுடைய பாதுகாப்பும் அதற்கான சட்ட வலிமைகளும் உருவாக்க வேண்டுமோ அதையெல்லாம் ஆழமாகவும் அமைதியாகவும் இருந்து ஆர்ப்பரிக்காமல் உருவாக்கினார். பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் நட்பு ரீதியாக நிஜாமை சந்தித்தார். ஹைதராபாத் நிஜாம் அவர்கள் அவருக்கு நெருங்கிய நண்பர். அவரை நட்பு ரீதியாக சந்தித்தார். ஆனால் இந்தியாவிலே அந்த சந்திப்பு எப்படிப்பட்ட பாதிப்புகளை எல்லாம் உருவாக்கிய தெரியுமா? அவ்வளவு பெரிய பேச்சுகளுக்கு அது இடமளித்தது. என்ன நடக்கப் போகிறது? அவரோட சந்திப்பு என்பது ஒரு நட்பு ரீதியான சந்திப்பு. நிஜாம் மாளிகையிலே 2 நாள் ஹைதராபாத்திலே அவர் தங்கி ஒரு விருந்தினராக தங்கி சந்தித்த சந்திப்பு அவ்வளவு இந்தியாவிலே பேசப்பட்ட ஒன்றாக இருந்தது. அதை போலவே பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் ஜனாப் ஜின்னா அவர்களோடு நெருங்கிய நட்புக்குரியவராக இருந்தார். வட்டமேசை மாநாட்டிலே பங்கேற்ற காலகட்டத்திலே ஆனாலும் மும்பைதான் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய வாழ்விடமாகவும் ஜனாப் ஜின்னா அவருடைய வாழ்விடமாகவும் அமைந்திருந்த இடம். ஆகவே அவர்கள் அடிக்கடி சந்தித்துக் கொள்கிற, கலந்தாலோசிக்கிற வாய்ப்புடன் இருந்த கட்டம். ஆகவே அந்த இருவரும் தலைவர்களுடைய நட்பு என்பது அன்றைக்கு சிறுபான்மை மக்களுக்கு, ஒரு நலிந்த மக்களுக்கு மிகப்பெரிய அரணாக இருந்தது. சுதந்திரத்துக்கு முற்பட்ட சுதந்திர கால இந்தியாவிலே அவ்வளவு பாதுகாப்பு பெற்றிருந்த நலிந்த மக்களும் சிறுபான்மை மக்களும் இன்றைக்கு அந்த பாதுகாப்பை காப்பாற்ற முடியாத நிலைக்கு ஒரு கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிற காலம்.
இந்த 75 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவிலே மேலோங்கி இருக்கிறது என்பது ஒரு வருத்தத்துக்குரியதுதான். பாப்ரி மசூத் இடிக்கப்பட்டு விட்டது, ஆகையினால் இன்னொரு மசூதி எழுப்ப முடியாது என்பதல்ல. அது ஒட்டு மொத்த சிறுபான்மை மக்களுடைய உணர்வு, அந்த உணர்வு ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்களுடைய உரிமை, உரிமைகளும் உணர்வுகளும் தானே சகோதரத்தினுடைய அடிப்படை தத்துவம், அதுதானே ஜனநாயகத்தினுடைய அடிப்படை தத்துவம். ஜனநாயகத்துக்கே பாபா சாஹேப் அம்பேத்கர் ஒரு முறை விளக்கம் சொல்கிற போது சொன்னார், ஒரு முறை ஜனநாயகத்துக்கு விளக்கம் சொல்கிற போது, நான் ஜனநாயகம் என்பதற்கு பல விளக்கங்களை படித்திருக்கிறேன், பல விளக்கங்களை அறிந்திருக்கிறேன், ஆனாலும் நான் சொல்லுவேன், ஜனநாயகம் என்பது சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளையும் உடைமைகளையும் பாதுகாக்கிற பெரும்பான்மை மக்களுடைய நடவடிக்கை, பெரும்பான்மை மக்களுடைய செயல், அதற்கு பெயர் ஜனநாயகம். சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை, உயிர்களை, நலன்களை பாதுகாக்கிற அந்த பேராளுமை, அதுதான் அந்த பெரும்பான்மையினுடைய பேராளுமைக்கு பெயர் ஜனநாயகம். அப்படியானால் ஜனநாயகம் இன்றைக்கு பலவீனப்பட்டு போயிருக்கிறது என்று தானே பொருள். ஜனநாயகம் இன்றைக்கு அதன் உள்ளார்ந்த பொருளை செயல்படுத்த முடியாமல் போயிருக்கிறது என்று தானே பொருள். சிறுபான்மை மக்களுடைய நலன்களை, உரிமைகளை, உடைமைகளை பாதுகாக்கிற பெரும்பான்மை மக்களுடைய நடவடிக்கை, அதுதான் ஜனநாயகம் என்று பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சொன்னாரே. ஜனாப் ஜின்னா அவர்களோடு அவர் பேசி அந்த காலகட்டத்தில் அவர் எழுதிய ஒரு புத்தகம் இருக்கிறது. அந்த புத்தகம் பாகிஸ்தானை பற்றிய என்னுடைய சிந்தனைகள், தாட்ஸ் ஆன் பாகிஸ்தான் என்ற ஒரு புத்தகம். இந்த புத்தகம் ஜனாப் ஜின்னா அவர்களோ காந்தி அவர்களோ பிரிட்டிஷ் அரசராக அன்றைக்கு இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய தலைமை பொறுப்பிலே இருந்த ராம்சே மெக்னால்டு அவர்களோ அவர்கள் பேசுகிற போதே அந்த புத்தகம் அவருடைய ஜனாப் ஜின்னா அவருடைய மேசையில் இருந்தது என்று சொல்லுவார்கள். பாகிஸ்தான் பிரிகிற போது அதை தருவதற்கான காரணங்களை, அதனால் ஏற்பட போகிற இந்திய மாநிலத்தினுடைய அமைதியை மிக தெளிவாக பல காரணங்களோடு எடுத்து எழுதிய ஒரு புத்தகம் தாட்ஸ் ஆன் பாகிஸ்தான். அது ஜனாப் ஜின்னா அவர்கள் பேச்சுவார்த்தையின் போது மேசையில் இருந்தது என்று சொல்லுவார்கள். ஆக பாபா சாஹேப் அம்பேத்கர் விரும்பிய சிறுபான்மை மக்களுடைய உரிமைகள், உடைமைகள், நலன்கள் பாதுகாக்கப்படுகிற ஜனநாயகம் இந்தியாவில் மலர வேண்டும். பாப்ரி மசீத் கருப்பு நாள் ஒரு ஒரு நினைவு நாளும் எவ்வளவு வேகமாக எத்தனை ஆண்டுகள் இன்றைக்கு கடந்திருக்கிறது, எத்தனை ஆண்டுகள் கடந்திருக்கிறது. ஏறக்குறைய 34 ஆண்டுகள் உருண்டோடி விட்டது. ஒரு தலைமுறை உருண்டோடி விட்டது. இதற்கு பிறகாவது கடந்த கால தலைமுறை செய்த தவறுக்கான பிராயசித்தம் கிடைத்திருக்கிறதா என்றால் இன்னமும் இது தொடருமோ என்ற அச்சம் மேலோங்கி இருக்கிறது என்கிற போது நாம் சகோதரத்துவத்தோடு சமத்துவம் என்பதே சகோதரத்துவத்தினுடைய மறுவடிவம், பரிணாமம் என்றார் பாபா அம்பேத்கர். சகோதரத்துவம் பாபா அம்பேத்கர் இஸ்லாமிலே அவருக்கு மிக பெருமைக்குரிய ஒரு அம்சம் சகோதரத்துவம். அந்த சகோதரத்துவம் எனக்கு பிடிக்கும் என்று ஒரு முறை சொன்னார். ஆக அந்த சகோதரத்துவம் இந்தியாவில் நிலைநாட்டப்பட வேண்டுமானால், உண்மையான ஜனநாயகம் தழைக்க வேண்டுமானால் அது சிறுபான்மை மக்களுடைய நலன்கள், உரிமைகள், உடைமைகள் பாதுகாக்கப்படுகிற பெரும்பான்மை மக்களுடைய நடவடிக்கைகளில் இருக்கிறது. அதை நினைவு கூறுவோம், அதை செயல்படுத்த முனைவோம், ஒன்றுபடுவோம். மனித சமூகம் ஒன்றுபட்டு ஒரு புதிய சமூகத்தை உருவாக்குவதிலே முன்னேற்போம்.